சார், மத்தெல்லாம் விடுங்க. அவனுக்கு நம்ம வாக்கு கொடுத்துருக்கோம். அவனுக்கு இது லைஃப் சார்.
என்ன சென்டிமெண்டா பேசுறீங்களா? இந்த சென்டிமெண்ட் எல்லாம் படத்துல வச்சுக்கோங்க, சொந்த லைஃப்ல வேண்டாம், சரியா வராது.
இத்தனை தடவை கூப்பிடுறேன், அப்படி என்ன பண்ணிட்டு இருந்த நீ? கூப்பிட்டா உடனே வரமாட்டியா?
பாத்திரம் விளக்கிக்கிட்டு இருந்தேன். நாலே நாலு பாத்திரம் தான் சின்னையா.
ஆ, உன் புருஷன் உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கேன், அதை மதிக்காம வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா நான் உன்னை என் வைஃபை ஏத்துக்கிட்டதுக்கு அர்த்தமே இல்லாம போச்சு. நீ பாட்டுக்கு ஊருக்கே போயிருக்கலாம், நான் என்னோட வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பேன்.
எதுக்கு சின்னையா கோச்சுக்கிறீங்க? அதான் வந்துட்டேன்ல.
ம், ஆமா ஆமா, கூப்பிட்டப்பே வந்திருக்கணும். சரி உட்காரு.
ம்
உட்காருனா? ஆ சரி, இப்ப டைம் என்ன?
ஒரு ஒன்பது மணி இருக்கும்.
ம், அப்படின்னா நாளைக்கு நேரம்?
நாளைக்கு ஒன்பது மணி தான்.
ம், ஏய் மக்கு மக்கு, அது எனக்கு தெரியாதா? ஆ, இல்ல நாளைக்கு இந்நேரம் நமக்கு என்ன?
நமக்கு என்ன, நான் கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருப்பேன். நீங்க ஏதாவது கேஸ் கட்ட வச்சுக்கிட்டு அது பார்த்துட்டு.
ம், அப்புறம்? ஐயோ, உன்னை எப்படிதான் என் தலையில கட்டி வச்சாங்களோ. ம்,
ஏன் சின்ன எப்படி சொல்றீங்க?
பின்ன துர்கா, நாளைக்கு நேரம் நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு. ஆமா.
ஓ அதுவா?
மேடம், வெக்கப்பட்டது போதும். இந்த ஃபர்ஸ்ட் நைட்டை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
சுத்தம் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியுமா? கொஞ்சம் தெரிஞ்சா போதுமா? ஆ சரி துர்கா, அதுக்கு தான் இப்பவே நாம ப்ரிப்பேர் ஆகணும்.
ரிப்பேர் ஆனுமா? எதுக்கு சின்னையா?
ஏய், அடிக்கடி உன் மரம் கழண்டுடுது இல்ல, அதை ரிப்பேர் பண்றதுக்காக தான்.
போங்க சின்னையா.
ஏய்யோ, ம், இல்ல புரியல, அது என்ன சின்னையா சின்னையான்னு? ஒன்னு பேர் சொல்லி கூப்பிடு, இல்லனா உங்க ஊர்ல எல்லாம் கூப்பிடுவாங்களே இந்த மாமா மாமான்னு, அப்படி கூப்பிடு.
ம், எனக்கு சின்னையான்னு கூப்பிடதான் பிடிக்கும்.
ம், சரி, நீ எப்படியோ கூப்பிட்டுட்டு போ. சரி, நான் விஷயத்துக்கு வரேன்.
ம்.
நாம ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு இன்னைக்கே ப்ரிப்பேர் ஆகணும். ம்,
ஆ.
ப்ரிப்பேர் ஆகணும்னா தயாராகணும், தயாராகணும். ஆ
இன்னைக்கேவா?
ஆ ஆமா, இன்னைக்கே தான். அப்புறம் சொல்லு, இந்த ஃபர்ஸ்ட் நைட்ல நீ என்ன பண்ணுவ?
பட்டு புடவை கட்டி நகையெல்லாம் போட்டிருப்பேன். கையில பால் சொம்பு கொடுத்து பொண்ணுங்க என்ன இந்த ரூமுக்குள்ள தள்ளிடுவாங்க.
அடுத்து
அப்புறம் நான் பயந்துகிட்டே உங்க முன்னாடி வருவேன்.
அப்புறம்
பால் சொம்பு அப்படியே வச்சுட்டு உங்க காலில் விழுந்து கும்பிடுவேன்.
அப்புறம் அப்புறம்
நீங்க என்ன புடிச்சு பக்கத்துல உட்கார வச்சிருவீங்க.
ஐயோ, அடுத்து அடுத்து அடுத்து.
அப்புறம் லைட்டும் ஆஃப் ஆயிடும்.
லைட் ஆஃப் ஆயிடுமா? ஆ ஆ புடிச்சு வச்சுட்டேன்ல, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம்
நான் பார்த்த சினிமால அவ்வளவுதான் காட்டுவாங்க.
அது வரைக்கும் தான் காட்டுவாங்க.